Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒன் பாட் ரெசிபீஸ் தான். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெண்பொங்கலும் டிஃபன் சாம்பாரும் குயிக்காக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த டிஃபன் சாம்பார் பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, வெண்பொங்கல் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ வெண்பொங்கல் செய்யறதுக்கு நான் ஒரு கப் அளவு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். எந்த கப்பில் அரிசி எடுக்கிறோமோ அதே கப்பில் அரை கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ அரிசியும் பருப்பையும் சேர்த்து மொத்தம் ஒன்றரை கப் இருக்குது. இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். மொத்தம் ஒன்றரை கப்பு இருக்குது அரிசியும் பருப்பும். அதுக்கு நான் இன்றைக்கி அஞ்சு கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம் அரிசியும் பருப்பையும். இப்போ பார்த்தீங்கன்னா டிஃபன் சாம்பாருக்கு நான் முக்கால் கப் அளவு துவரம் பருப்பு எடுக்கிறேன். அதையும் வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இந்த பொங்கல் நான் இன்றைக்கி ரைஸ் குக்கரில் தான் செய்ய போகிறேன். ரைஸ் குக்கரை ஹீட் பண்ணிட்டு அதில் கொஞ்சமாக கீ சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத ஆயில் சேர்த்துக்கலாம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு. இதில் கொஞ்சமாக ஜீரகம், மிளகு சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத எண்ணெய் சேர்க்கும்போது பொங்கல் ரொம்ப நேரம் சாஃப்டாகவே இருக்கும். இது கூடயே ஒரே ஒரு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணது சேர்த்துக்கலாம். கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ண இஞ்சி, முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முந்திரி பருப்பு லைட்டாக கலர் மாதிரி வரணும். இது கூடயே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் ஆப்ஷனல் தான். இது சேர்க்கும்போது லைட்டாக எல்லோ கலரில் நல்லாயிருக்கும் பொங்கல். இப்போ இதுலேயே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ முந்திரி பருப்பு லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறமா அரிசி ஊற வச்ச தண்ணி அஞ்சு கப் அளவுமே நான் சேர்த்துட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம் தண்ணியை. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கிறேன். இப்போ ரைஸ் குக்கர் மூடி போட்டு பொங்கல் வேக வச்சு எடுத்துக்கலாம். பொங்கல் வெந்து வரதுக்குள்ளேயும் நம்ம டிஃபன் சாம்பார் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ டிஃபன் சாம்பார் செய்யறதுக்கு நான் இன்றைக்கி மஞ்சள் பூசணிக்காய் எடுத்திருக்கேன்.
இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் ஊற வச்சுருக்க துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கணும். இப்போ இது கூடயே தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க மஞ்சள் பூசணிக்காய் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு கேரட் சேர்த்துக்கிறேன். பீன்ஸ், நல்ல பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். நாலு பல் வெள்ளை பூண்டு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், இது எல்லாமே ஒன்றா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போது இந்த சாம்பாருக்கு ஒரு மசாலா வறுத்து அரைக்கணும். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி விதை, அரை டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மல்லி ஜீரகம் எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது கூடயே காரத்துக்காண்டி நான் இன்றைக்கி வரமிளகாய் சேர்த்துருக்கேன். மூணே மூணு வரமிளகாய் மட்டும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவு காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, துருவன தேங்காய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதே சமயம் பொங்கல் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இதில் இன்னமும் கொஞ்சம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்க்குறேன். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்மளோட பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ டிஃபன் சாம்பார் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் கொஞ்சம் ஹீட்டானதுக்கப்புறமா கடுகு, ஒரு பத்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயமும் கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து காயெல்லாம் குக்கரில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதில் அரைச்சிருக்க கடலைப்பருப்பு, கொத்தமல்லி விதை, ஜீரகம், உளுந்தப்பருப்பு, தேங்காய் துருவல் இது எல்லாத்தையுமே இந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த டிஃபன் சாம்பார் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் அந்த பேஸ்ட் அரைக்கும் போதே தண்ணி சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தாளித்து வச்சுருக்கிறதையும் இந்த சாம்பார்லேயே சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு விசில் வச்சு மூணு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா சாம்பார் வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கிறேன். இப்போ சாம்பாரை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான டிஃபன் சாம்பார் ரெடி.